சூரிய பகவான் இன்னைக்கு வழி தெரியாம நம்ம ஊர் பக்கம் வந்துட்டாரு போல. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது டியூஸ்டே மார்னிங்கோட vlog. இன்னைக்கு குயிக்காவே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சமையலும் சூப்பராக முடிச்சிட்டேன். ஏன்னா இன்னைக்கு வெயில் அடிக்குது. வெயில் அடிக்கிற அன்னைக்கு சுறுசுறுப்பாக தான் இருப்போம். அதனால சீக்கிரமா சமையல் முடிச்சிட்டேன். என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? நல்லா சுட சுட ஒயிட் ரைஸ், அது கூட வந்து கத்திரிக்காய் தொக்கு, வெறும் பச்சை மிளகா புளி மட்டும் போட்டு செஞ்சிருக்கேன். எப்படி இருக்கும்னு தெரியல, அவர்கிட்ட கேட்கணும். அதுக்கப்புறம் பொரியலுக்கு முருங்கைக்கீரை பொரியல். முருங்கைக்கீரை நிறைய இருக்குது வீட்டில். ஒரு டைமில் முருங்கைக்கீரையே இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தா முருங்கைக்கீரை நிறையா இருக்குது. அதனால பொரியல் பண்ணியாச்சு. அது கூட சாப்பிட்றதுக்கு ரசம். இதை வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. அவர்கிட்ட கேட்டேன் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்குன்னு, அதை தான் நல்லா சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு உருப்படியான வேலையை பண்ணுவோம்னு சொல்லி கர்டைன்ஸ் மாட்டுறதுக்கு வந்துட்டோம். இந்த ஹாலில் இருந்த கர்டைன்ஸ் எல்லாம் வாஷிங் போட்டப்ப எடுத்து வச்சது. நானும் அதை போடுறதுக்கு டைம் இல்லாமல் இன்னைக்கு போடுறேன் நாளைக்கு போடுறேன்ட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு அவரும் இருக்காரா, சரி ரெண்டு பேர் சேர்ந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அதை தான் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வெளியே இருந்த கர்டைன்ஸ் கழட்டும் போது அந்த கம்பியை அப்படியே விட்டுட்டேன், அந்த ஸ்ப்ரிங் அப்படியே விட்டுட்டேன். இந்த குட்டீஸ் எல்லாம் வரும்போதெல்லாம் இழுத்து இழுத்து அது வளைச்சி ஒரு வழி ஆக்கிட்டாங்க. அதனால புது ஸ்ப்ரிங் மாட்டிடலான்னு சொல்லிட்டு அதையும் சேஞ்ச் பண்ணிட்டு பெட்ரூம்லேயும் வந்து கர்டைன்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு பெட்டெல்லாம் கொஞ்சம் இடம் மாற்றியெல்லாம் போட்டு பார்த்தோம், கரெக்டாக இருக்கா என்னதுன்னு. இதை முடிச்சுட்டு 10 வருஷமாக கிடப்பில் போட்டிருந்த ஒரு பொருளை இன்னைக்கு எடுக்க போகிறோம். என்னன்னா கிரைண்டர். இந்த கவர்மெண்ட்ல கொடுத்தாங்கல்ல கிரைண்டர், அதை வந்து இவங்க யூஸ் பண்ணவே இல்லை போல, மேலே செல்ஃப்லேயே கிடந்துச்சு. நான் வந்து புதுசாக ஒன்று வாங்கலாங்கிற ஐடியாவில் இருந்தேன். அவர் வந்துட்டு நம்ம வீட்லேயே ஒன்று இருக்கும் கவர்மெண்ட்ல கொடுத்தது, அதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி எடுத்து கொடுங்கன்னு சொன்னேன். அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால நம்மளால எடுக்க முடியாது. அவர் எடுத்தர சொன்னா நான் எடுத்தரேன் எடுத்தரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, எடுத்தே தரல. இன்னைக்கு பிடிச்ச புடியில எடுத்தாச்சு. எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னா, இதை நான் எடுத்துட்டு இருக்கும்போது உள்ள இருந்து சமயபுரத்து அம்மன் போட்டோ ஒன்று கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப பழசெல்லாம் இல்லை, யூஸ் பண்ணிட்டு இருந்தது போல. அதுல போட்டு எடுத்து வச்சிருந்திருக்காங்க, மறந்துட்டாங்களாட்டு இருக்கு. அது கிடைச்சோடனே எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுச்சு. அதை எடுத்து பூஜை மாடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணும்போதே எங்களுக்கு ஒரு மாதிரி நம்பிக்கையே இல்லை. 10 வருஷம் ஆயிடுச்சு, கரெக்டாக 10 வருஷம். 2014 to 15 இந்த இயர்க்குள்ள கொடுத்துருக்காங்க. நான் தான் ரொம்ப பதறிட்டு இருந்தேன், ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் வேண்டிட்டு இருந்த ஒர்க் ஆகணும்னு. அவர் வந்து ஒர்க் ஆனா பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம புதுசு வாங்கிக்கலாம்டா அப்படின்னு சொன்னாரு. நாங்க ஆன் பண்ணி பார்த்தா ஒர்க் ஆகுது. 10 வருஷம் கழிச்சும், அதுவும் கேரண்டி எதுவுமே இல்லை, பரவாயில்லையே ஒர்க் ஆகுதுன்னு ஒரே ஷாக்கு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்.